ஆ, கண்டிப்பா அனுப்பிடுறேன். ஆ, okay okay okay.
Good morning.
Good morning. யார் நீங்க?
பாச பார்க்கணும், முடியுமா?
நீங்க யாரு?
My name is Karups.
கருப்ஸ்.
Wales உடைய சன் கருப்ஸ்.
வேல்ஸ் கருப்ஸ். நீங்க எந்த நாடு?
பர்த்தநாடு
வர்த்த நாடுன்னு ஒரு நாடா? எந்த தேசத்துல இருக்கு?
இந்தியாவுல தாங்க, டாஞ்சூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குல்ல.
ஓ, அட நம்ம வர்த்த நாடு. நம்ம ஊரு ரொம்ப நெருங்கிட்டீங்க, உட்காருங்க. ஆமா, வர்த்த நாட்டுல வேல்ஸ் கருப்ஸ்னு பேரா?
அதாவது எங்க அப்பா பேரு வேலுச்சாமி, என் பேரு கருப்சாமி. நான் எக்ஸ்போர்ட் பிசினஸ் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் வர போக இருந்தாங்க. அவங்க வேலுச்சாமியை வேலுச்சுனாங்க, கருப்சாமியை கருப்சுனாங்க. சரி மாடனா இருக்கேன் நானும் விட்டுட்டேன்.
அப்போ மாடசாமின்னு பேர் இருந்தா மடசுன்னு வச்சுக்குவீங்களா?
மார்ஸ்
உங்களுக்கு என்ன பிசினஸ்?
தவளை பிசினஸ்.
தவளை பிசினஸா?
ஆமாங்க, எனக்கு சொந்தமா மூணு குளம், அஞ்சு கேணி, பதினெட்டு வாய்க்கா இருக்கு.
என்ன கத்துது?
தவளை தான். குளம் கேணின்னு பேசணுமா, தவளைக்கு தண்ணி ஞாபகம் வந்துருச்சு, கத்துது.
ஆபீஸ்ல இப்படி எல்லாம் கத்த கூடாதுங்க.
கப்பு சிப்.
என்ன சொன்னீங்க? பேசாம இருக்கு.
வந்த இடம் பெரிய இடம், வாயை வச்சுட்டு சும்மா இருன்னு சொன்னேன்.
ஓ, இன்டெலிஜென்ட் தவளைங்க.
ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க. சாம்பிள் சரக்கு பாக்குறீங்களா? ஐயோ நீங்க பாருங்களேன்.
ப்ளீஸ்.
ஐயோ நீங்க பாத்தீங்கன்னா அசந்துருவீங்க. பாருங்க பாருங்க. டிஸ்டர்ப் பண்ணாத, பிசினஸ் கெடுத்துறாத. அடாடாடாடா, என்னடா இது, ஏடா கூடமா
என்னங்க கலர் கலரா தவளை வச்சிருக்கீங்க?
பேசாம அங்க இரு. எப்படியாவது பாச பாக்கணுங்க.
இத பாருங்க மிஸ்டர் கருப்ஸ், எங்க பாஸ் இன்னைக்கு யாரையுமே கண்டிப்பா பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால நீங்க ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க.
அது வரைக்கும் நான் எங்க தங்குறது?
ஹோட்டல்ல தங்குறது.
தவளை நண்டெல்லாம் இருந்தா ஹோட்டல்ல ரூம் தர மாட்டேங்கிறாங்க.
அப்படியா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகல. அங்க எப்படி?
எனக்கும் இன்னும் ஆகல.
இவ்வளவு வயசாயும் இன்னும் கல்யாணம் ஆகலையா?
இவ்வளவு வயசுன்னா எனக்கு என்ன அவ்வளவு வயசு மாதிரியா தெரியுது?
பார்த்தா வயசு தெரியல, ஆனா நர தெரியுது.
ஐய, இது நான் பிறக்கும் போதே இருந்தது.
இது கூட உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க.
நிஜமாவா?
பொய் சொல்லி என்னங்க ஆக போகுது?
அப்படின்னா நீங்க என் வீட்டிலே தங்கலாம். உங்களுக்காக என் வீடு எப்பவும் திறந்தே இருக்கும். என் மனச போல.
ஏன் பூட்டுறதே இல்லையா?
மனசை யாராவது பூட்ட முடியுமா? மனசுல இடம் கிடைச்சா தானே வீட்டுல இடம் கிடைக்கும். இந்த மாதிரி நான் எந்த ஆம்பளைக்கிட்டையும் என் மனசை பறி கொடுத்ததே இல்லை. உங்களை பார்த்த உடனே என் மனசுல ஒரு இது.
உங்களை பார்த்த உடனே என் மனசுலயும் ஒரு இது விலாசம் கொடுங்க, நானே வீட்டுக்கு வரேன்.
கொலகாரம்பேட்டை நம்பர் பதிமூணு, தலவட்டி சாமியார் சந்து.
தலை வெட்டியா? ஏங்க விலாசமே நல்லா இல்லையே.
வீடு நல்லா இருக்குங்க,
சரி, விதி விட்ட வழி வர்றேங்க.
வாங்க, மறந்துடாதீங்க.
சாப்பிடுமா, பால் சாப்பிடணும். பால் சாப்பிடு, அப்புறம் விளையாடலாம். சாப்பிடு, பால் சாப்பிடு. பால் தாண்டா, பால் தாண்டா, மோர் நினைச்சியா? ஐயா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
Good evening.
சொன்ன மாதிரி வந்துட்டீங்களே,
இது பாம்பு, ஐயோ பாம்பு.
வாங்க, பயப்படாதீங்க, வாங்க, ஒண்ணு செய்யாது, வாங்க, சும்மா வாங்க.
எப்படிங்க பயப்படாம? உலகாரம்பேட்டைக்கு தப்பிச்சு தலைவெட்டி சாமியாருக்கு தப்பிச்சாலும் இவங்ககிட்ட எப்படி தப்பிக்கிறது?
இது எங்க குலதெய்வம். ஆமா,
தெய்வத்தை கற்ப கிரகத்துல விட்டுட்டு அப்படி கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா நிம்மதியா பேசலாம்.
நீ போயிடுமா, போயிடு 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 போயிடுமா, போயிடு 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 போம்மா.
என்ன என்ன பாம்பு வெளியே போகுது?
அது வாக்கிங் போகுது. சாயங்காலம் ஆனா வாக்கிங் போய் பழக்கம், போயிட்டு வந்து சேர்ந்துரும். வாங்க.
ஏங்க, கல்யாணம் ஆகாத ஒரு கன்னி பொண்ணு இப்படி தன்னந்தனியா இருக்கிறீங்களே, உங்களுக்கு பயமா இல்ல?
குலதெய்வம் என் கூட இருக்கும்போது நான் எதுக்காக பயப்படணும்? நான் இந்த வீட்டுல எங்க இருந்தாலும் அது என்ன பத்திரமா பாதுகாப்பு. வாங்க உட்காருங்க.
ஏங்க, உங்க குல தெய்வம் வீட்டுக்குள்ள என்ன வருமா?
அது வராமையா?
எப்படிங்க வரும்?
தலை முன்னால வரும், பின்னால வால் வரும்.
எங்க ஊர் பாம்பு அப்படித்தாங்க. நான் அதை கேட்கலங்க, எந்த வழியா வரும்னு.
எந்த வழியிலையும் வருங்க, அதுக்கு என்ன வழியா இல்ல?
ஏங்க, எத்தனை மணிக்கு வரும்னு தெரியுமா?
பாம்புக்கு மணி எல்லாம் பார்க்க தெரியாதுங்க.
எங்க ஊரு பாம்புக்கும் அதே தாங்க.
பாத்தீங்களா, பேசிக்கிட்டே இருக்கேன். என்ன சாப்பிடுறீங்க?
என்னங்க இருக்கு?
என்னங்க இது ஹோட்டலா? பால் முட்டை சாப்பிடுறீங்களா?
கொடுங்க, சாப்பிட்டுட்டு போய் புத்துல படுத்துக்கிறேன். என்னங்க நீங்க டீ பிஸ்கெட் இருந்தா கொடுங்க.
இதை கொண்டு வர்றேன், இருங்க.
சரி,
சாப்பிட்டுங்க.
முதல்ல குடிக்கிறதுக்கு தண்ணியை கொடுங்க.
என்னங்க தண்ணீர்?
தயவு செஞ்சு அந்த பேரை சொல்லாதீங்க. சொன்னா இப்படித்தான் லோ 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 லோன்னு கத்து.
இப்ப என்ன சொன்னீங்க? பேசாம இருக்கு.
நாம வந்த இடம் சரியில்லை, வெளியில இருக்கிறதுனுடைய விவரம் உனக்கு புரியாது, வீணா வாயால அழிஞ்சு போயிடாத, ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு சொன்னேங்க.
நீங்களும் புத்திசாலி, உங்க தவளையும் புத்திசாலி.
ஐயோ, நின்னுகிட்டே இருக்கிறீங்களா, உட்காருங்க. வந்துங்க.
சாப்பிடுங்க. சொன்னாதான் சாப்பிடுவீங்களா?
இல்ல சாப்பிடுங்க.
இருங்க போறேன்.
எவ்வளவு பட்டினியா இருக்குமே. பெருமூச்ச என்ன அழுத்துக்கிற? சாப்பாடு லேட் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். இப்படி தகராறு பண்ண இனிமே உன்னை கூட்டே வர மாட்டேன்.
என்னமோ பேசிட்டு இருக்கீங்க இவ்வளவுக்கு.
அது ஏதாவது கேட்கு, நான் ஏதாவது பதில் சொல்லிட்டு இருப்பேன்.
நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க. இந்தாங்க, இப்படி படுத்துக்கங்க.
வேண்டாங்க, நான் இப்படியே படுத்துக்கிறேன்.
ஐயோ இங்கே இருங்க, இது அங்க இருக்கட்டுமே.
இல்ல இதுவே சௌரியமா இருக்குங்க. இருக்கட்டுங்க. ஐயோ, உங்களுக்கு விவரம் தெரியாதுங்க. உங்க வீட்டுல குலதெய்வம் இருக்குது, அதுக்கு இது சிக்கன் பிரியாணி மாதிரி சாப்பிட்டுச்சுன்னா சாம்பிள் சரக்குக்கு நான் என்னங்க பண்ணுவேன்? இங்கே இருக்கட்டுங்க.
சரி படுத்துங்க.
சரி சரி, Good night.
Good night.
தூங்க தூங்க. கல்யாணி,
வாங்க மிஸ்டர் கருப், உங்க தவளை விஷயமா மேனேஜர்ட்ட சொல்லிருக்கேன், போய் பாருங்க.
Thanks.
என்ன சார், இன்னைக்கும் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போலியா? வழக்கம் போல சண்டையா?
Good morning sir.
Good morning.
உனக்கு இல்லப்பா.
அட ஏன் எங்க கொண்டாந்து வைக்கிற? கீழே வையா. பழமா ஆப்பிளா? லஞ்சம் வாங்கிட்டா வேலை செய்றீங்க? இந்த பாருங்க, முதல்ல இந்த பழக்கத்தை விட்டுருங்க. இல்ல முதலாளிட்ட போய் இத கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். ஆமா,
இந்தாப்பா, இது பழம் இல்லப்பா, தவளை. ஏற்றுமதிக்காக கொண்டாந்து இருக்கிறேன். சாம்பிள் சரக்கு.
தவளையா?
விடு. அன்னைக்கு இப்படித்தான் எடுத்து அஞ்சாறு தவளை ஓடி போச்சு. நல்ல ஜாதி தவளை ரெண்டா காணா. நீ சும்மாரு சார், நீங்க பாருங்க சார்.
அவர் என்னையா பாக்குறது? இப்படி கொண்டாயா?
ஐயோ அழாதீங்க. என்னங்க இப்படி இருக்கீங்க?
உங்க குலதெய்வம் செஞ்ச கொடுமையை பாத்தீங்களா? என் தவளை எல்லாம் பாம்பு தின்றுச்சு, என் சட்டையும் பேண்டையும் ஆபீஸ்ல இருக்கிறவங்க தின்னுட்டாங்க. இதோட தெருவுல ஓடி அந்த நாய் விரட்டி அது வேற கொஞ்சம் தின்றுச்சு. இந்த பக்கம் பூரா நாய், மத்த பக்கம் பூரா ஆபீஸ்ல இருக்கிறவங்க. போதுமா?
ரொம்ப சாரிங்க, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
என்ன விடுங்க, ஒருத்தர் பாம்பை புடிச்சுக்கிட்டு எடுத்து விடுங்க எடுத்து விடுங்கன்னு ஓடினாரே, அவர் என்ன ஆனாரு? குளோசா?
ஆஹா, என் குலதெய்வம் நான் சொல்லாம யாரையுமே கடிக்காது. அவர் அதோட தெருவுல ஓடி இருக்காரு. யாரோ ஒரு மோடி மஸ்தான் பார்த்து அவரை விடுவிச்சுட்டு பாம்பு எடுத்துட்டு போயிட்டான். நான் படாத பாடுபட்டு அவனை கண்டுபிடிச்சு அவனுக்கு போய் பணத்தை கொடுத்துட்டு பாம்பை சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேன்.
எங்க? விளையாடாதீங்க. என்னங்க ஐயோ, விடுங்க, போயிருமா.
பயப்படாதீங்க, என் குலதெய்வம் எனக்கு வேண்டியவங்களை ஒண்ணும் செய்யாது. அதுவும் குறிப்பா உங்களை ஒண்ணுமே செய்யாது.
இதுக்கு மேல என்னங்க செய்யணும்னு நினைக்கிறீங்க? எங்க என் நிலைமைய பாத்தீங்களா? என் தவளையும் போச்சு, என் நிலைமையும் இப்படி ஆச்சு. நான் எப்படிங்க ஊருக்கு போவேன்?
இது பாருங்க, பேசாம என் கழுத்துல மூணு முடிச்சு போட்டு என் கூடவே இருங்க.
நிஜமாவா சொல்றீங்க?
பின்ன என்ன பொய்யா சொல்றேன்? ஏங்க
தொடாதீங்க, ஒரு இடத்தை பாக்கி விடல.
ஐயோ, வீட்டுக்குள்ள வாங்க, ஒத்தரம் போட
நீங்க தொடவே வேண்டாம், நானே வர்றேன்.
வாங்க. மெல்ல மெல்ல மெல்ல.
தவளை வியாபாரம் பண்ண வந்தவன தவளை மாதிரியே ஆக்கிட்டானுங்களே.
இதுக்குள்ள போடு.
டேய், என்கிட்ட பாம்பு கொடுத்த விஷயத்தை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருந்தேன் என்ன?
சரிங்க.
டேய், யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுடா.
சரிங்க,
ஐயோ, இவன் சரியா வர மாட்டான் போல இருக்க. இந்தா.
வரேங்க.
சரிங்க. ஐயோ, நம்மளே குழப்பிட்டானே, போடா. டேய் நொங்கு தலையா, என் வீட்டுல உண்டியில உடைச்சு பணம் எடுத்தீல, பழிக்கு பழி. இந்த உண்டியில உடைச்சு பணம் எடு, பாம்பு படம் எடுக்கு. கிடைச்சாச்சு.
கிடைச்சாச்சா? என்ன சொல்றீங்க?
நீ என்னமோ சொல்லுவிய, எனக்கு தெரியாம இந்த ஊர்ல உண்டியிலே இருக்காதுன்னு. இருக்க.
எங்க?
ஊருக்கு கடைசியில முந்திரி தோப்பு நடுவுல ஒரு பெரிய பானை இருக்கே.
அண்ணன் வாங்க போய் உடம்பும்ன.
நீ மட்டும் அதுக்குள்ள கைவிட்டு எடுத்த கொத்தும், பணமா கொட்டும்.
கொத்துமா?
அதுக்கப்புறம் நொர நொறையா உனக்கு கொட்டும். உன் கருப்பு கலரு ப்ளூ கலரா மாறிடும்.
புளு கலரா மாறுமா?
நீ கடல் அரசனாச்சா, கடலும் ப்ளூ நீயும் ப்ளூன்னு சொல்ல வந்த.
என்ன கூட ரொம்ப நாளா கலரானும்னு ஆசை.
பாரு, இதுக்கப்புறம் உன்னால பேசவே முடியாது.
என்ன நானும் பாக்குறேன், ஆரம்பத்துல இருந்து அவசரமா பேசிட்டு இருக்கீங்க.
பணம் கிடைச்ச சந்தோஷத்துல வாயடைச்சு போவேன்னு சொல்ல வந்தேன்.
அப்படியா?
வாங்க, தப்பா கிளிய போது வாங்க.
எங்க உண்டியலு இங்க?
அதோ தெரியுது பாரு, அதுதான்.
அடே எப்பா, எவ்வளவு பெரிய உண்டியலு!
உனக்காக செஞ்சது.
எவ்வளவு இருக்கும்?
இவ்வளவு நீளம் இருக்கும்.
இவ்வளவு நீளமா இருக்குமா?
இவ்வளவு பணம் இருக்கும்.
அப்படியா? வாங்க போய் உடைப்போம்.
நான் வரல, உண்டியல் காசுலாம் எனக்கு வேணாம், உழைக்கிற காசு தான் எனக்கு வேணும்.
சரி,
கொஞ்சம் நில்லு, கடைசி திரவியா நல்லா பாத்துக்கிறேன்.
ஏன்?
அப்புறம் பணக்காரன் ஆயிருவிய. எங்கிட்டக்கா உன்னை பாம்பு டொங்குன்னு கொத்த போது பாரு.
ஹாப்பி இன்று முதல் கோடை மழை மேகத்தை கண்டு ஆடும் மயிலேவா, அதோ அங்கே இதோ இங்கே.
நாம இங்க நிக்க கூடாது. அவன் சாவை நம்ம கண்ணால பாத்துட்டு தான் போ.
விட்டு ஒண்ணு ஒண்ணா எடுக்கிறத விட ஐயோ பாபு, ஐயோ அட பாவி, பைத்திய கொலக.
மஸ்தான், நான் சொல்றத கவனமா கேட்டுக்க. உன் பாம்புக்கு ஒரு நாளைக்கு வாடகை நான் ஐம்பது ரூபா தர்றேன். அஞ்சு ரூபா பேட்டா, நாலு நாட்டுக்கோழி முட்டை, ரெண்டு முட்டை உனக்கு, ரெண்டு முட்டை பாம்புக்கு. நான் எங்க விடுன்னு சொல்றனோ அங்க விடணும், எப்ப தூக்குன்னு சொல்றனோ அப்ப தூக்கிட்டு ஓடிடணும். புரிஞ்சுக்கிட்டியா? இந்தா அட்வான்ஸ், என் பின்னாடியே வா. வாயா, இங்க விடு, பாத்து
என்னங்க
யாரு?
விட்டுட்டு ஓடியா.
கதவை திறங்க.
யாரு? வள்ளி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில அதுதான் உன் வேலையை கட்ட ஆரம்பிச்சிட்ட. அன்னைக்கு புத்துக்கிட்ட என்ன சொன்ன? அவர் காலை சுத்தி கிடக்கணும், அவரை கொஞ்சணும், அவரை செல்லமா கடிக்கணும், நான் சாகணும். அதுதான் நடக்காது. ஏதோ பழகின தோஷத்துக்காக விடுறேன், இல்ல கள்ளக்கொட்டி எரிஞ்சு சாவடிச்சிருவேன். ஓடு ஓடு போ.
யோ, பொண்ணு வர்ற, வாயா, பாம்பை தூக்கிடுவோம். சீக்கிரம் தூக்கு, சீக்கிரம்.
என்னங்க என்னங்க கதவை தரங்க.
அடிச்ச. ஏய், என்ன நெளிகிற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ எப்படி வந்த?
நான் வரவே இல்லையே.
போய் சொல்லாத. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே இடத்துல துணி இல்லாம நிக்கல நீ?
துணி இல்லாமலா? சீ, ரொம்பதான் குறும்பு.
பேசிக்கிட்டு இருக்கும்போது நாக்க நீட்டுற.
ஐயா, அது எங்க பரம்பரை பழக்கம், அதான் நாக்க நீட்டினேன். ஹை, முட்டை எனக்கா?
பாம்பு குடிக்கிற மாதிரியா குடிக்கிற? ஆமா, உனக்கு பச்சை முட்டைனா ரொம்ப பிடிக்குமா?
பச்சை பிள்ளையில இருந்து பழகி போச்சுல்ல, இப்பவும் குடிப்பேன்.
அப்ப பாரு. ஏ, குடிப்ப குடிப்ப.
என்னங்க நீங்க உங்களை ஆசையா கட்டி பிடிச்சி அப்படியே வளைஞ்சி நெளிஞ்சி
வளைஞ்சு நெளிஞ்சு அப்படியே செல்லமா கடிக்கணும், அப்படித்தானே?
அதேதாங்க.
ஏய், உன் திட்டம் என்னன்னு எனக்கு தெரியும். அது வேற ஆள்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட நடக்காது.
என்னங்க என்னங்க என்னங்க
வராதே. ஏய், பாம்பு பாம்பு, ஐயோ பள்ளி, ஐயோ ஐயோ.
என்ன நடந்தது? எப்படி வர்ற? அரப்பு, என்னாச்சு? என்ன விஷயம்?
தம்பி எடுபடி, நீ சொன்ன மாதிரி அது பொண்ணு இல்லப்பா, பாம்பேதான். என்ன சுத்தி சுத்தி வருது. சத்தியமா அந்த பொண்ணு எனக்கு வேண்டவே வேண்டாம்.
என்னங்க?
பாம்பு.
ஏ அரப்பு, எங்க அரண்மனையில இருக்கிற பொண்ணையடா இழுத்துட்டு போ பார்த்த. அது அரண்மனை கிளினா நான் அரண்மனை காவலண்டா. சீருது மஸ்தான், அத புடியா.
அவசரப்படாத நைனா, டாக்டர் இப்ப வந்துருவாரு. நல்ல பிள்ளைல, செல்ல பிள்ளைல, என் கண்ணு பிள்ளைல, நல்ல பிள்ளைல.
யாரையா குழந்தை கொண்டாந்து பக்கத்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயா?
நீ குழந்தை இல்ல நைனா, பாம்பு. நம்ம நாகராஜன் ஐயா, நீ கத்தாத, நாகராஜன் மிரள்றான் பாரு.
பாம்புக்கு என்ன வியாதி?
இத சாதாரண பாம்பு நினைச்சுக்காதம்மா. ராமநாதன் சார் படத்துல எல்லாம் நடிச்சுக்குது. அவர் படத்துல டைப் அடிக்கும், பூ பறிக்கும், குழந்தை அழுதா தொட்டில் ஆட்டம், வில்லனை துரத்தும். இத ஜனங்க பார்த்து பார்த்து கை தட்டி திஷ்டி போட்டு போச்சுப்பா.
திருஷ்டி பட்டா மந்திரிச்சு தாயத்து கட்டியா? ஏன் எங்க உண்ணாத்த?
ரெண்டு மூணு நாளா பால் முட்டை எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறான், பேஜாரா இருக்குது. மருந்து ஏதாச்சும் கொடுப்பா.
இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் மருந்து கொடுக்கறதில்ல. உள்ள டாக்டர் இருக்காரு, அவர் கொடுப்பார். போ போ. ஒரு நல்ல கேஸ் வந்திருக்கு. இந்த பாம்பு எதுவுமே சாப்பிடுறதையா கொஞ்சம் பாருங்க
வாயத்துற.
ஆ ம் சார், ஹார்மோனியம் வாசிக்கிற?
யோ, பாம்பு வாயத்துறையா? நரம்பு டெஸ்ட் பண்ணையா? ஒன்னும் கவலைப்படாத, ஒரு மருந்து எழுதி தரேன், எல்லாம் சரியா போயிடும்.
ஆ ஆ
குப்சாமி, இந்த மருந்தை கலை கூட இருந்தாலும் ஆ
சார். சரி சார். ஏன் சார் இந்த பாம்பின் கால் பாம்பரியும் சொல்றாங்களே, பாம்பு கால் இருக்கா சார்?
பாம்பு காலை பார்க்கணுமா? காமியா.
இந்த பார்.
இல்ல, பாம்பு கால் இல்ல, பாம்படி தான் இருக்கு.
ஏன் சார் மருந்து தேனில் கழிச்சு கொடுக்கலாமா?
தேன்ல கலந்து வேணா நீ சாப்பிடு, பாம்புக்கு முட்டையில மூணு வேளை கலந்து கொடு, சரியா போயிடும்.
சரி கொடுக்குறேன்ப்பா.
இந்தா இத மூணு வேளை கொடு.
எவ்வளவு தரணும்பா?
ஐம்பது ரூபா.
இந்தா.
யோ பாம்பு, நம்மள கொஞ்சம் கவனியா.
ம், இந்தா குட்டி பாம்பு நீ வச்சுக்கோ.
யோ பாம்பு, ஐயோ பாம்பு, அட பாவி, இவனை போய் நான் கொசுன்னு கேட்டேன்.
அண்ணாத்த, கம்பவுண்டர் அண்ணாத்த, எங்க போயிருக்கோம் அது?
யோ யோ, என்ன தேடுற?
அன்னைக்கு டாக்டர் கிட்ட பாம்பு காட்ட வந்தப்போ கூடையில இருந்து இன்னொரு நல்ல பாம்பு தப்பிச்சு போச்சுப்பா.
அதுக்கா இந்த கத்து கத்துற?
அட புரியாம பேசாதப்பா, அந்த பாம்புக்கு இன்னும் பல்லு புடுங்கள.
ஓஹோ, எது பல்ல புடுங்கலையா?
எந்த இடுக்குல போய் ஒளிஞ்சுன்னு இருக்கானோ. நாம நான் மறுபடியும் ஊதுனா பிசுறு அடிக்கும்.
யோ மறுபடி ஊதியா? ஆமா, இவர் பெரிய வித்துவானு. யோ ஊதி பாம்பு போடுறா பரதேசி.
என்னால முடியாது வா.
ஐயோ,
எங்க
மரியாதைங்கிறது மனசுல இருந்தா போதும். அதுக்காக இப்படி பெஞ்சு மேலாம் ஏறின்னு பயந்து மரியாதை கொடுக்க வேண்டாம்.
அட நீங்க வேற, இவன் கொண்டு வந்த நல்ல பாம்பு தப்பிச்சு போய் இங்க சுத்துதான்.
இவ்வளவுதானா? பாம்புக்கு அப்படி பயப்படுறீங்க? யோ இறங்கியா கீழே.
நீங்க வேணா நெல்லுங்க, அந்த பாம்புக்கு இன்னும் பல்லே புடுங்கலையா. ஐயோ பாம்பு, ஐயோ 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 அப்பா, நல்ல வேலை பக்கத்து ஆஸ்பத்திரி, இங்க வரவே வராது.
அப்போ தியேட்டருக்கு போனியா?
போனேன் டாக்டர், இன்னைக்கும் ஹவுஸ் ஃபுல், டிக்கெட் கிடைக்கல.
ஐயோ, நான் ஆபரேஷன் தியேட்டர் சொன்னையா, ஸ்டெதஸ்கோப்பை மறந்துட்டேன்.
ஓ ஆ
அதாயா காதுல மாட்டி நெஞ்சில வச்சு பாப்பனே, அதை ரூம்ல வச்சுட்டேன், போய் எடுத்துட்டு வா.
ஆ சரி டாக்டர்.
சுத்தம்,
ஈடு பழகி மலையாள செவ்வா பழகி கேரளா பழகி மத்தமணி உன்னை வனத்தினில தென்னை மரத்தினில. ஏன் டாக்டர் எறும்பு பூந்தா எப்படி சொறிவான்?
நீ சொரிஞ்சு விடு. என்ன அது, இப்பதான் நல்லா இருந்தா அதுக்குள்ள தூக்கி தூக்கி போடுது.
குளிர் ஜுரம் வந்துருச்சு போல இருக்கே.
டேய், இவனுக்கு சலையில ஏத்து.
பிரபுதேவா மாதிரியே ஆடுறான். Take it easy policy, take it easy policy.
இவருக்கு என்ன ப்ராப்ளம்?
டாக்டர், இவருக்கு ரெண்டு வாரத்துல இருபது கிலோ எடை குறைஞ்சிருச்சேன்ற வருத்தத்துல தூக்கமே வரலையா டாக்டர்.
நியாயமான ப்ராப்ளம். என்ன போய் கொட்டாய் விட்டா தூங்கிட்டான்.
நீங்க தொட்டீங்க, ராசியான கை நோய் குணமாயிடுச்சு.
அப்ப நெக்ஸ்ட் இவருக்கு என்ன ப்ராப்ளம்? அப்ப
டாக்டர், இவர் பேர் நாகராஜன். நேத்து ராத்திரி பாம்பு கடிச்சு வந்து படுத்து கிடக்காரு. முட்டையும் பாலும் தான் சாப்பிடுறாரு.
நான் இருக்கேன் சார், நான் இருக்கேன்னு சொல்றேன்ல.
அவர் பேரே அந்த ஆள் சொல்லிக்கிறாரு.
சரி சரி, உங்களை பாம்பு எப்ப கடிச்சது?
நேத்து நல்லா கடிக்கல, நீ நல்லா கடிக்க போகுது. நாகராஜா நாகராஜா, பாம்பு பாம்பு பாம்பு.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அப்போ ஸ்டெத்த கொடு.
இந்தாங்க டாக்டர்.
ஏன் சார் பயப்படுறீங்க?
என்னது என்னமோ ஒண்ணு விழுந்திருக்கு. பாம்பு பாம்பு பாபா பாபா பாம்பு பாபா பாபா பாபா. நாகராஜா, உனக்கு குளுக்கோஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், வாங்க மாட்டியா? ஐயோ, காரப்பக்கம் திருப்பிட்டியே.
ஐயா. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, உட்கார கூடாத இடத்துல உட்கார்ந்திருக்கியே. ஐயோ, உனக்கு லஞ்சம் கொடுக்கலாம்னா என்கிட்ட பணம் இல்லையப்பா. ஐயோ ஐயோ, காப்பாத்துங்கய்யா. வாங்க டாக்டர். ஐயோ, நல்ல பாம்பு தான் ஐயா. என்னய்யா அப்படி போற? நீலாம் மனுஷனை காப்பாத்துற டாக்டரா? ஐயோ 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 ஐயோ, அம்மா நரசம்மா, பாம்பு பாம்பு பாம்பு.
மேரி மேரி மேரி.
ஏ அப்பு, எந்த விட கலாட்டா?
பாம்பு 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 பாம்பு.
நான் காணாத பாம்பா?
இது பெரிய பாம்பு.
இதை விட பெரிய பாம்பெல்லாம் நான் பாத்திருக்கு. போய.
ஆ, மயக்க மருந்து இன்ஜெக்ஷன். ஆ
நரசம்மா வாரத்தை பார்த்தா பிடிச்சிருவாங்க தெரியுது. பாம்பு பாம்பு கடிக்கலையே பாப்பா, தப்பிச்சிட்டு பாம்பு பாம்பு பாம்பு. ஐயோ.